விஷயமாக பொய் பேசினால் உன் மொத்த தலைமுறையும் கெட்டு போகும், யோசித்து பதில் சொல்லுவாய் என்று திருத்தராஷ்டிரங்கிட்ட சொல்லிட்டு தான் வச்சுக்கணும். ஆனா கதை வேற இடத்துல நடந்துட்டு இருக்கு. இப்ப காட்சியை மாத்தி உங்களுக்காக சொன்னேன். ஆக இப்ப மறுபடியும் அதே கதைக்கு வந்துருவோம். மத்த ஸ்ரேயான் அங்கிராவை சுதன்வா தத் விரோச்சன மாதாஸ்ய ஸ்ரேயதி மாது தஸ்மாத்தம் தேனவை ஜிதா. சரியா நறுக்கு தெரித்தா போல தம் முடிவை பிரகலாதன் எழுந்திருந்து சொன்னான். மத்த ஸ்ரேயான் அங்கிரா, ஹே விரோச்சன, என்னை காட்டிலும் சுதன்வாவின் தகப்பனான அங்கிரஸ் மகரிஷி மிக உயர்ந்தவர். உன்னை காட்டிலும் சுதன்வா மிக உயர்ந்தவன். உன் தாயாரை காட்டிலும் சுதன்வாவின் தாயார் மிக உயர்ந்தவள். ஆகையால் எப்படிகளாலும் சுதன்வாதான் உயர்ந்தவன். நீ எப்ப அகங்கரித்து அவருடைய சமமாக ஆசனத்தை கேட்டாயோ, நீதான் ஜெயித்தவேன்கிறதுக்காக உயர்ந்தவன் பேசினாயோ, நீ அப்பொழுதே தாழ்ந்து போனாய். இதுதான் சத்தியம் அப்படின்னுட்டு பிரகலாதன் சர்வ ஜாகிரதையா சுதன்வாட்ட வந்து சத்தியம் பேசிட்டேன், என் நிலைமையில நான் இறங்கலே, இப்ப புத்திர பாசத்துக்காக என் உயிர் பிச்சை கேட்கிறேன், என் பிள்ளையனுடைய உயிரை பெற்றுக்கொடு, என்னை பணையம் உயிரை வச்சிருக்காளோ இல்லையோ, இவன் இப்ப தோத்து போயிட்டான்னா உயிர் போன விரோச்சனனுக்கு. ஆச்சரியமா சுதன்வா பார்த்து சொன்னார், உன் பிள்ளையின் உயிர் எனக்கு தேவையில்லை, சத்தியத்தை மட்டும் எதிர்பார்த்து வந்தேனே தவிர நீ எப்ப சத்தியம் பேசிட்டியோ மா தாத்தனை எனக்கு புல்லுக்கு சமம். உன் பிள்ளையும் எடுத்துக்கொண்டு போ, உன் சொத்தத்தையும் எடுத்துக்கொண்டு போ. ஏன் கேசினிய உன் பிள்ளையே மணந்து கொள்ளட்டும், எனக்கு அவளிடத்திலும் ஆசை கிடையாது. பிரகலாதன் அசத்தியம் பேசவில்லை, பிள்ளைக்காக கூட சத்தியத்தை விட்டு கொடுக்கலேங்கிற ஒன்று போரும் பிரகலாதா, இது இனி எந்த ஜென்மத்துக்கும் பேசும் என்று சுதன்வா சொல்லி புறப்பட்டு போனார். கதையை சொல்லிட்டு கூர்ந்து திருதராஷ்டிரன் ஒரு தரம் விதுரர் பார்த்தார். அப்படின்னா புரிஞ்சுக்கணும்.
சம்யங் நியாயகலாபேன மகதா பாரதேன ச உபபிரம்ஹித வேதாய நமோ வியாசாய விஷ்ணவே. வியாசம் வசிஷ்டநக்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. திருமாலின் அவதாரமாய் பராசர மகர்ஷியினுடைய குமாரராக பிறந்தவர் வேதவியாசர். வேதங்களை பிரித்து கொடுத்தது அவர் பண்ணின ஒரு பெரிய உபகாரம். அவ்வேதத்தின் அர்த்தங்களையெல்லாம் எளிமையான கதைகளாக்கி அதை எல்லாருக்கும் புரியும்படி ஆக்க வேணுங்கிறதுக்காக மகாபாரதம்ங்கிற பெரிய சாஸ்திரத்தை எழுதினார். அதிலே 18 பருவங்களில் எத்தனையோ தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் முதலான புருஷார்த்தங்களைப் பற்றியும் அவற்றை அடைவதற்குண்டான வழிமுறைகளைப் பற்றியும் எடுத்துரைக்கிறார்.
அதில் தற்போது நாம் இந்த உபன்யாசத் தொடருக்காக விதுரன் திருதராஷ்டிரனுக்கு சொன்ன உபதேசங்களை எடுத்து கொண்டுள்ளோம். பாண்டவர்களுக்குரிய ராஜ்யத்தை பிரித்து கொடுத்த மறுத்தான் திருதராஷ்டிரன். ஆகையாலே உள்ளத்திலே நிம்மதியில்லாமல் தவிக்கிறான். மேற்கொண்டு சஞ்சயன் தூதனாகப் போய் திரும்ப வந்து தர்மபுத்திராதிகளுடைய கூற்று என்னங்கிறதை நாளை ராஜசபையில் சொல்லப் போகிறான். அன்றிரவு தூக்கம் பிடிக்காமல் திருதராஷ்டிரன் மனசாந்தி தேடி விதுரனை பிரார்த்தித்து, எனக்கு எது தர்மம், நான் எப்படி நடந்தால் எனக்கு நல்லது நடக்குமோ அதை சொல். நீயோ ராஜ தர்மங்களும் குல தர்மங்களும் தெரிந்தவனாக இருக்கிறாய். மேலும் என்னிடத்திலே மிக்க விருப்பம் உள்ளவன். நான் தாழ்ந்து போயிடக்கூடாது, இந்த ராஜ்யம் கெடக்கூடாதுங்கிறதிலே ஆசை படைத்தவன். ஆகையால விதுரா, நீ எனக்கு நல்லதை சொல்லுன்னு கேட்டுக்கொண்டான். விதுரனும் பல விஷயங்களை எடுத்துரைக்கிறான். இதெல்லாம் உத்தியோக பருவத்திலே உள்ளது. 33வது அத்தியாயத்திலிருந்து 40 அத்தியாயம் வரை. அதில் நாம் 33, 34, 35 முதலான அத்தியாயங்களுடைய அர்த்தத்தை ஓரளவு பார்த்துருக்கோம். நேத்தி கடைசியாக பிரகலாதனுடைய பிள்ளை விரோச்சனன், விரோச்சனனுக்கும் சுதன்வாங்கிற பிராமணோத்தமனுக்கும் கேசினிங்கிற பெண் விஷயத்திலே யார் உயர்ந்தவருங்கிற சண்டை மூல இருவருமாக பிரகலாதனிடத்திலே போய் நின்றார்கள். தம் பிள்ளை வசந்தவன்னு சொல்லிட்டு போடுவனா, அல்லது சுதன்வா உயர்ந்தவன்னு சொல்லுவனா? ஓர் தர்ம சங்கடத்திலே மாட்டிக்கொண்டா போல பிரகலாதன் தவித்து, ஆனால் கடைசியா உண்மையென்னான்னு தெரிந்து கொண்டு, எம் பிள்ளைக்காக நான் பாரபட்சமாக பேசப்போவதில்லை, எது உண்மையோ அதைத்தான் பேசுவேன் என்று சுதன்வாவே சிறந்தவன் எடுத்துரைத்தான். இது கேட்ட சுதன்வா மிக்க ஆனந்தப்பட்டு, இதுதான் தர்மத்துக்கு அடையாளம், பிள்ளைக்குன்னு நல்லது பண்றேன்னு பேர் வச்சிருந்து தீயதை சேர்த்து வைக்க கூடாது. இப்ப மட்டும் நீ பொய் சொல்லிருந்தியானால் உன் முன் பல தலைமுறைகளுக்கும் பின் தலைமுறைகளுக்கும் எத்தனையோ அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கும். உண்மையை சொன்னபடியாலே இப்பதான் நெஜத்துல உன் பிள்ளைக்காக நீ செஞ்சிருக்காய் பிரகலாதா. ஏன்னா நாம பொய் சொல்றோன்னு பிள்ளைக்காக நினைச்சுட்டு பேசிட்டு அது கடைசியில அந்த பிள்ளை தலையிலேயே விடிஞ்சதுன்னு வச்சுங்கோ. அப்படி இல்லாமல் பிள்ளைக்கு நீ நல்லத்தை தேடி வைத்திருக்கிறார்னு சுதன்வா கொண்டாடினான். இந்த சரித்திரத்தை விதுரன் திருதராஷ்டிரனிடத்தில் எடுத்து கூறிவிட்டு, இதிலிருந்து பிள்ளைக்கு பாரபட்சமா பேசுறதை விட அவனுக்கு உண்மையில் எது நல்லதுன்னு தெரிந்து கொண்டு பேசு திருதராஷ்டிரா. இப்ப நீ நாட்டை பறித்து விட்டால் நாளை அது உன் பிள்ளையிடத்திலே தங்கி விடாது. அவர்களுக்கு அதை ரட்சிப்பதற்கு தெரியாது. மேலும்
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.